எல்லாருக்கும் வணக்கம். இரட்டைக்கம்பு தனித்திறன் அடுத்த பகுதி நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப் நம்ம வந்து அப்படியே போகலாம். நிற்கிறோம், துள்ளி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நாலு பண்ணுவோம், நாலில் கிரிக்கி பண்ணுவோம், அப்படியே உடான் பண்ணுவோம். இறங்குடான்ல இறங்கி ஒரு கிறுக்கி போட்டு பஸ்கி இந்த பக்கம் மண்டி ஆப்போசிட்டு ஜம்ப் பண்ணணும், ஜம்ப் பண்ணணும், தட்டிட்டு கையை உள்ள வச்சு இங்கே ஒரு கிக் பண்ணணும், சேர்த்து எடுத்து கோர்த்துட்டு பெல்ட்டி அடிக்கணும். ஒன்று, இது ரெண்டு, மூணு, பகில் போட்டு தூக்கி போட்டு கம்பை பிடிச்சி நாலு, அஞ்சு, ஆறு. சரியா? சரி, அப்புறம் இது ஆறு. இது வரையும் பகுதி ஒன்று. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? கம்பில் வீச் பண்ணுவோம். அது பகுதி ரெண்டு. பாருங்க, அப்படி ஏறுவோம், இறங்குவோம், சைடு வருவோம், அப்படியே சுற்றி கீழே தட்டிட்டு உள்ளே பூந்து வெளியே வரணும், வீச் பண்ணணும். அப்படியே காலில் பவுலா பண்ணணும், ரெண்டு பக்கமும். அப்படி அப்படி போட்டு முடிச்சுட்டு இப்போ இதுவரையும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்? ஏற்கனவே போட்ட வீடியோ நம்ம வந்து போட்டாச்சு, சரியா? இப்போ அடுத்த ஸ்டெப் கவனிங்க. இப்போ பாவலா போட்டோம்ல, நம்ம இந்த பக்கம் நிற்கிறோம், ஒன்று இந்த பக்கம் போவோம், ரெண்டு வருவோம், மூணு என்ன பண்ணுவோம்? அப்படியே ஒரு கிறுக்கி போட்டு அதே மாதிரி இடது பக்கம் ஒரு கிறுக்கி, சரியா? சரி, இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். அப்படியே காலை மாற்றிட்டு ஒரு சுத்த எடுத்து ஒரு தட்டு தூக்கி போட்டு நடுவில் நம்ம கம்பம் பிடிச்சோம். பிடிச்சா என்ன பண்ணோம்? ஒன்றுமே இல்லை. நல்லா கவனிங்க. நிற்கிறோம், சும்மா சுற்றிட்டு கீழே தட்டிட்டு தூக்கி போட்டு நடுவில் பிடிச்சிடணும், சரிங்களா? சரி பாருங்க, ஒன்று, இது ரெண்டு, தூக்கி போட்டு பிடிச்சோன்னா அதுக்கப்புறம் பாருங்க, பகுலில் இறங்கணும் ஒரு மூணு step, one two three four. சரி, என்ன பண்ணோம்? தூக்கி போட்டு கம்ப நடுவில் பிடிச்சாச்சு. நடுவில் பிடிச்சிட்டு பகுலில் ஒன் டூ த்ரீ ஃபோர், சரியா? இதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா பகுலோட நாம் நெஞ்சு விட்டுவோம் இல்லையா, அந்த சுத்தை நாம் வந்து செய்யணும். பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் போயிட்டுனா ஒரு பகுல் போட்டு அப்படி நெஞ்சு விட்டுல அப்படி காலை சைடாக இந்த ஸ்டெப்பை நம்ம வந்து போடணும். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னா ரொம்ப ஈஸி. பகுல் போட்டோமா, பகுல் போட்டுட்டு நெஞ்சுட்டு விட்டு இந்த ரிலீஸ் பண்ணுறப்ப காலை உள்ளே வைக்கணும். அப்படி அவ்வளோதான். என்ன பண்ணேன், ரிலீஸ் பண்ணுறப்ப காலை உள்ளே வச்சேன். பாருங்க, இது ஒன். அதே மாதிரி ரெண்டு பக்கம் பண்ணணும். பகுல் போட்டு அப்படி அப்படி அப்படி. சரியா? இது அடுத்த ஸ்டெப்பு. கவனிங்க, முதல்ல இருந்து பண்ணுறேன். இப்போ கம்பை வந்து கேட்ச் பண்ணியாச்சு. One two three four. அடுத்த ஸ்டெப்பு அப்படியே சுற்றுலேயே ஸ்டெப்பை மாற்றணும் அழகா. இது ஒரு நாலு வாட்டி பண்ணணும். பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து பெரலணும். பெரண்டு லெஃப்ட் சைடு வந்து போகணும். நிற்கிறோமா? மொத்தமாக ஒரு வாட்டி செய்கிறேன். One two three four. அப்படியே நேராக வந்துட்டு இது ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டு பாருங்கள். அப்படியே இப்போ பெரலணும். பெரண்டு சுற்று மாற்றிக்கணும். ஆ இப்போ இதில் என்ன சுற்று சுற்றணும் அப்படின்னா நெஞ்சு விட்டு தோள்பட்டை விட்டு ரெண்டே சேர்த்து போகணும். என்ன பண்ணாங்கன்னுக்குள்ள இந்த ஸ்டெப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே பிறண்டுட்டோம். அப்படி பிறண்டு போகணும். பிறண்டுட்டு சுத்த மாற்றிடணும். அப்படி கோரல் சுற்று. சரி, என்ன பண்ணணும், ஒரு கோரல் சுற்ற போட்டு சுத்த மாற்றிடணும். நெஞ்சுருட்டு தோள்பட்டையை விட்டு ரெண்டையும் சேர்த்து பண்ணணும். சரியா? பாருங்க, இப்போ சுத்த நம்ம வந்து எங்கே மாத்திரம் எங்கே மாற்றணும். ஒன் அப்படி செஞ்சுட்டு அப்படியே பிறண்டுட்டு எனக்கு சுத்த மாற்றிடணும். சரியா? இறங்கணும். ஒரு நாலு ஸ்டெப்பு வந்து இறங்கணும். தோள்பட்டை உருட்டு நெஞ்சு உருட்டு இறங்கணும். அப்படியே செயின் மாதிரி இருக்கணும். அடுத்த சுத்து பகலு, பகலோட நெஞ்சுருட்டு, அப்புறம் நெஞ்சுருட்டோட தோள்பட்டை உருட்டு. சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் நெஞ்சுருட்டு தோள்பட்டை உருட்டு கோரல் சுட்டு பகல் எல்லாமே சேர்த்து கிரிக்கியோட சேர்த்து பண்ணுவீங்க. சரியா? பாருங்க, முதல்ல இருந்து பண்ணுறேன். நிற்கிறோம். One two three four. இப்போ இது ஒன் டூ த்ரீ ஃபோர் பண்ணிவிட்டு பிறண்டுட்டு ஒரு உடான் கூட நம்ம மாற்றி ஃபஸ்ட்டு அப்படி ஸ்டெப்பு மாற்றி இப்படி இறங்கணும். One two three four. இப்போ திரும்பி ஏறுறப்ப இதோட பகுலும் கிறுக்கியும் நம்ம சேர்த்துக்கணும். சரி, இதே சுற்றுற பகுலும் கிறுக்கியும் நம்ம சேர்த்துக்கணும். பாருங்க, விட்டுட்டு பகுலோட ஒரு கிறுக்கி அடிக்கிறேன். பகுல் போட்டு என்ன பண்ணுறேன், ஒரு கிறுக்கி அடிக்கிறேன். சரியா? பகுல் போட்டு ஒரு கிறுக்கி அடிக்கிறேன். அப்படி அப்படி. இது ஒரு நாலு ஸ்டெப்பு வந்துட்டு என்ன பண்ணணும், ஏறணும். சரிங்களா? இப்போ நாலே சேர்த்து பண்ணுறேன் பாருங்க. மொத்தம் எல்லாமே நாலு நாலு ஸ்டெப்பு நிற்கிறோம் பாருங்க. One two three four. First step one two three four பண்ணியாச்சா? அப்படியே பெரலணும். இப்போ பெரண்டு ஒரு உடான் போட்டு ஸ்டெப்பை மாற்றிடணும். இது நாலு step. One two three four. நாலு ஸ்டெப் இறங்கிட்டு இப்போ அப்படி என்ன பண்ணணும், பகல் போட்டு கோரல் சுற்றுல ஒரு ஒன் டூ த்ரீ, பகுல் போட்டு கோரல் சுற்று ஃபோர். அப்படி இறங்கூடாது, இப்போ இறங்கி வந்து நின்று நேரம். சரியா? என்ன பண்ணோம்? பகலு பகலு நெஞ்சுருட்டு அப்படியே ஒரு பிறண்டுட்டு பகலு நெஞ்சுட்டு தோள்பட்டை விட்டு பண்ணோம். அப்புறம் அதில் இறங்கணும், அதில் கிரிக்கியோட ஏறி பண்ணோம். இப்போ இங்கே பாருங்க, இறங்கூடானா நம்ம இறங்கியாச்சு. நின்ன இடத்துல இப்போ பண்ணணும். கோரல் சுற்று ஒன், கோரல் சுற்றோட அப்படி உருட்டு போட்டு அப்படி. அடுத்து கோரல் சுற்றோட உருட்டு போட்டு பகலு. இப்போ கோரல் சுற்றோட பகல் போட்டு ஒரு கிரிக்கி. சரியா? பகல் போட்டு ஒரு கிறுக்கி போட்டு ரைட்டில் ஒரு ஜம்ப்பு, லெஃப்டில் ஒரு ஜம்ப் பண்ணிட்டு கீழே ஒரு தட்டு தட்டு அப்படி செஞ்சுட்டு அப்படியே முடிச்சிடணும். சரியா? பாருங்க, முதலிருந்து பண்ணுற இந்த கடைசி ஸ்டெப்பை கொஞ்சம் புரியாது, கவனிச்சாதான் புரியும். சரிங்களா? நிற்கிறோம். பகுல் போடுற ஒன், இதை என்ன பண்ணணும்? நாலு ஸ்டெப்பு இறங்கணும் பகுலில். ஃபஸ்ட் ஸ்டெப் அப்படி அப்படி அப்படியே அதை நெஞ்சு விட்டா மாற்றணும். அப்படி இது ஒரு நாலு வாட்டி பண்ணணும். அப்படியே பிறண்டு ஒரு உடான் போட்டு தோள்பட்டை உருட்டை நெஞ்சு உருட்டையும் பண்ணணும். இறங்கணும், அதில் வந்து ஏறக்கூடாது, இறங்கணும். நாலு ஸ்டெப்பு இறங்கிட்டு இப்போ தோள்பட்டை உருட்டு ரிலீஸ் பண்ணி பகல் போட்டு கோரலோட ஒரு கிரி, இதில் ஏறணும். அப்படி ஒரு நாலு ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஏறணும். ஏறி அப்படி உடான்னு இறங்கிட்டு நின்ன இடத்த என்ன பண்ணணும்? கோரல் சுற்று மாற்றணும். இது அடுத்த ஸ்டெப். கோரல் சுற்றோட இப்போ உருட்டு, நெஞ்சுருட்டு, தோள்பட்டை உருட்டு, நெஞ்சுருட்டு ரெண்டுமே சேர்த்து பண்ணணும். இப்போ அதோட என்ன பண்ணுறோம்? பகுலையும் சேர்த்து பண்ணணும். பகுல் பகுலையும் சேர்த்து பண்ணணும். சரியா? இப்போ என்ன பண்ணணும்? பகுலோட கோரல்ஸோட கிறுக்கி சேர்த்து பண்ணிக்கணும். அப்படியே பண்ணிட்டு ரைட்டில் ஒரு உடான்னு கோரல் சுற்று போட்டு லெஃப்டில் ஒரு உடான் போட்டு ஒரு தட்டு தட்டிடணும். அப்படியே கம்பை மேலே ஏற்றிட்டு மண்டி போட்டு வணக்கம் வச்சுட்டு முடிச்சிடணும். சரியா? இதோட இந்த ரெட்டை கம்போட இண்டிவிஜுவல் பாடம் வந்து முடியுது. அதாவது ரெட்டை கம்பு தனித்திறன் நம்ம இதோட நம்ம இதை வந்து முடிக்கிறோம். இதுக்கு மேலே வேணாம் அப்புறம் மற்றொரு ரெட்டை கம்பு தனித்திறன்னா நம்ம அடுத்த வீடியோ நம்ம வந்து போடுவோம். சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். புரியலனா கேளுங்க. இன்னொரு பதிவோட இன்னும் தெளிவாக மொத்தமாக செய்கிற மாதிரி நம்ம எடுத்து அனுப்புவோம். நல்லது, நன்றி. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் வரிசையாக போட்டிருக்கேன். ஒத்த கம்பு, நடுக்கம்பு, ரெட்டை கம்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்து நல்லா பயிற்சி பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். அடுத்தபடியாக கம்பு சண்டை எப்படி செய்வது என்ற காணொலியில் அடுத்தடுத்து வரும். நல்லது, நன்றி.